ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீட்டு தோட்டத்தில் இருக்க பூ, காய், பழம் எல்லாம் என்ன ரேஞ்சில் இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது செம்பருத்தி பூ, மஞ்சள் செம்பருத்தி. இது ரொம்ப பிடிச்சி எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்ச கலர். அவங்க ஆசையாக இது வாங்கி வச்சாங்க. நிறைய மொட்டு இருக்குது இதில். பார்த்தீங்களா எவ்வளோ மொட்டு இருக்குன்னு. இது எல்லாம் இனியும் விரியும் போது ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ரொம்ப தேடி தேடி வாங்கி வச்சாங்க இந்த மஞ்சள் செம்பருத்தி பூவை. நேற்று மழை பெஞ்சனால இன்னும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது இது பார்க்குறதுக்கு. இது இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒட்டு காட்டு நெல்லிக்காய். இது சின்ன மரமாக இருக்கும்போது நிறைய காய்க்கும். இங்கே பார்த்தீங்களா ட்ராகன் ஃப்ளைலாம் வந்திருக்கு எங்கள் தோட்டத்துக்கு. நிறைய ட்ராகன் ஃப்ளைஸ், பட்டர்ஃப்ளைஸ்லாம் எங்கள் தோட்டத்தில் ரொம்ப அழகாக இருக்கும். எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இதெல்லாம். உங்களுக்கு யாருக்கெல்லாம் ட்ராகன் ஃப்ளைஸ், பட்டர்ஃப்ளைஸ்லாம் பார்க்க பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய மாமரம் இருக்குது. அதான் அந்த சைடில் இருக்கிற ரெண்டுமே மாமரம். ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். ஒன்று ரொம்ப இனிக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது முருங்கை மரம். முருங்கை நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அயன் டிஃபிஷியன்சி இந்த மாதிரிப்பட்ட எல்லா ஹெல்த் இஷ்யூஸ்க்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் இருக்க எல்லா பார்ட்டுமே ரொம்ப யூஸ்ஃபுல். லீவ்ஸ், அப்புறம் அதில் இருக்க முருங்கைக்காய், இது அதில் இருக்க பூ, முருங்கைப்பூ எல்லாமே நிறைய மெடிசனல் வேல்யூஸ் இருக்குது அதுக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கற்பூரவல்லி, இல்லைன்னா இது நவர பச்சலைன்னு சொல்லுவாங்க. இது நமக்கு இப்போ இருமல், தொண்டையில் ரொம்ப வறண்டு இருக்கிற டைம், இந்த மாதிரிலாம் டைம், சளி டைமுக்கு இந்த டைம்லாம் இதை கஷாயம் வச்சு குடித்தா ரொம்ப நல்லதாக இருக்கும். இது எங்கள் தோட்டத்தில் உள்ள நாவல் பழம் மரம். இது கூட சேம்பக்காவே சேர்த்து ஒட்டி வச்சுருக்காங்க. நிறைய பூ இருக்குது பாருங்கள். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் அப்பா இப்படி தான் புதுசு புதுசாக ஹைப்ரிட் வெரைட்டிஸ் தான் கண்டுபிடிக்கிறேன்னு பேரில் நிறைய மரத்தை ஒட்டி ஒட்டி வச்சு என்ன ஆகுதுன்னு சொல்லிலாம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணிகிட்டே இருப்பாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது துளசி. துளசி இல்லாத வீடு எங்கே தான் இருக்குது? அது ரொம்ப சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அதனால எல்லா வீட்லேயும் அது மோஸ்ட்டாக வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம பார்க்குறது மாங்காய் மரம். இதில் எவ்வளோ மாங்காய் கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு பாருங்கள். ஃபஸ்ட்டு இதில் நிறைய பூ பூத்துருந்தது, கொத்து கொத்தாக பூ பூத்துருந்தது. அந்த இது கிளையாலே அதை ஸ்ட்ராங்காக தாங்க முடியாது. அதனால் இப்போ எல்லாமே தொழிஞ்சு கம்மியாக தான் இருக்குது. ஆனால் பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் ரொம்ப பெருசாக இந்த மாங்காய் வரும். கன்னியாகுமரி சைட்லலாம் மாங்காவை பச்சை மாங்காவே மீனில் வச்சுலாம் அவிச்சு ரொம்ப சாப்பிடுவாங்க. நல்லா புளிப்பாக இருக்கும். புளிப்பான மாங்காவை மீன் குழம்பு குழம்புல போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இந்த மாதிரிப்பட்ட மாங்காவெல்லாம் நாங்கள் எடுத்து சாப்பிடுவோம். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கொய்யா பழம். இந்த கொய்யா பழத்தில் நிறைய நியூட்ரிஷனல் கண்டென்ட் இருக்குது. சுகர் பேஷண்ட்ஸுக்கு கூட இதெல்லாம் ரொம்ப சாப்பிட சொல்லுவாங்க. இப்போ எல்லாமே காயாக தான் இருக்குது எங்கள் தோட்டத்தில். ஆனால் கொஞ்ச நாள்லேயே அது எல்லாமே பழமாயிரும். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? குட்டி குட்டியாக பெரிய, இன்னும் கொஞ்ச நாள் எல்லாமே பழமாயிரும். இதுவும் ஒட்டு கொய்யா மரம் தான். எல்லாமே ஹைப்ரிட் பண்ணி தான் வாங்கியிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மஞ்சள். மஞ்சள் செடியை போன பொங்கலுக்கு வாங்கி வச்சது. அது எவ்வளோ அழகாக இப்போ வளர்ந்துருக்கு பாருங்க. அதை எங்கள் அப்பா எடுத்து அதை நட்டு வச்சாங்க. இப்போ அதை பெருசாக்கி நெக்ஸ்ட் பொங்கலுக்கும் அதை நாங்கள் யூஸ் பண்ணிப்போம். இப்போ நம்ம மலை சீத்தாப்பழம்.
இதில் நிறைய பூ வந்திருக்கு. ஆனால் மகரந்த சேர்க்கை மூலமாக தான் இந்த பூவெல்லாம் காய் கனி ஆகுமா. மலை சீத்தாப்பழத்தில் ஆண் பூ பெண் பூ அப்படின்னு ரெண்டு பூ இருக்குது. மலை சீத்தாப்பழம் கேன்சர் க்யூர் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க ரிசர்ச் படி. இந்த மகரந்த சேர்க்கை வந்து நிறைய பூச்சி, சின்ன சின்ன பூச்சி, பட்டர்ஃப்ளைஸ் இந்த மாதிரிப்பட்ட சின்ன பூச்சிகளால் தான் நடக்குது. ஆனால் இப்போ எங்கே இந்த மாதிரி பூச்சியெல்லாம் பார்க்க முடியுது? இது இன்னொரு விதமான மாம்பழம். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது ஒரு பெரிய பெருசாக வரும். இது கொஞ்சம் சின்னதாக தான் வரும். ஆனால் அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவும் நாங்கள் வந்து மீன் குழம்புலலாம் வச்சு அவிச்சு சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க திப்பிலி. இது வந்து ரெண்டு காய் தான் இப்போ வந்திருக்கு. ஆனால் இது நல்லா கருப்பான அப்புறம் நம்ம பறித்து சளிக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. சின்ன குழந்தைகளெல்லாம் சளி வந்ததுன்னா இதை வந்து தேனில் கலந்து அப்படி கொடுப்பாங்க. அதை பார்த்துட்டு இருக்கும்போதே இந்த கொண்டை கோழியெல்லாம் இடையில வந்துடுச்சு. அந்த கொண்டை கோழிக்கு தலையில் முடி இருக்கும், அப்புறம் அதோட கால், அதுலலாம் உடம்பு, இதுலலாம் ரொம்ப நிறைய முடி இருக்கும். நார்மல் நாட்டுக்கோழியை கம்பேர் பண்ணும்போது இந்த கொண்டைக்கோழியில் ரொம்ப அதிகமான முடி இருக்கும். அதோட சாப்பாடு எல்லாமே தெனை இந்த மாதிரி ஐட்டம் தான் சாப்பிடும். தெனை, அரிசி இந்த மாதிரி ஐட்டம்லாம் சாப்பிடும். இந்த கோழிகள்லாம் இப்போ நான் எங்கள் வீட்டில் குழந்தைங்க மாதிரியே ஆயிட்டாங்க. அவங்க ஜாலியாக அங்கே எங்கே சுற்றிட்டு இருப்பாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கத்தாழை. இந்த கத்தாழை நம்மளோட உடம்பு, ஸ்கின், ஹேர் இந்த மாதிரிப்பட்ட விஷய இடத்துலலாம் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டிலேயே கத்தாழை வாங்கி இருக்கிறது ரொம்ப எப்போவுமே ஹெல்ப்ஃபுல்லான விஷயந்தான். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நல்ல மிளகு. நல்ல மிளகு பச்சை கலரில் இருக்குது பாருங்கள். இப்போ காயான ஸ்டேஜில் இருக்குது. இந்த காயே பறித்து காய வச்சு நம்ம வந்து காய வச்சோம்னா கருப்பு கலரில் மாறும். அதுக்கப்புறம் தான் நம்ம நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுற நல்ல மிளகா நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். ரொம்பவே பழுத்துடுச்சு அப்படின்னா நிறைய இன்செக்ட்ஸ்லாம் வந்து அதை எடுத்துகிட்டு போயிடும். குருவி இந்த மாதிரி பட்டதெல்லாம் வந்து அதை கொத்தி எடுத்துகிட்டு போயிடும். அதனால நமக்கு அது யூஸ் இல்லை, யூஸ் இல்லாமல் ஆயிடும். அதனால காயிலேயே பறித்து இதை வந்து காய வச்சு கருப்பான பிறகு நம்ம நல்ல மிளகா யூஸ் பண்ணுவோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சின்ன ஆரஞ்சு, லிட்டில் ஆரஞ்சு. இது வந்து நான் புளிப்பும் இனிப்பும் கலந்த டேஸ்ட்டில் இருக்கும். ஆனால் ஜூஸாக நம்ம குடித்தோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம உரிக்கிறதுக்கும் நார்மல் ஆரஞ்சு மாதிரியே இருக்கும். ஆனால் சைஸ் மட்டும் தான் குட்டியாக இருக்கும். அதை நம்ம அதில் உள்ளேயும் நிறைய பல்ப் மாதிரி நார்மல் ஆரஞ்சு மாதிரியே பல்ப் இருக்கும். அது அதில் இருக்க விட்டமின்ஸ் எல்லாமே நல்லாவே இருக்கும். ஆனால் அதோட கலர் வந்து க்ரீனிஷ், வெளியே க்ரீனிஷ், என்ன உள்ளே வந்து ஆரஞ்சு கலரில் தான் இருக்கும். ஆனால் புளிப்பும் சேர்ந்து இருக்கும். ஜூஸ் எல்லாம் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ்க்கெலாம் இந்த ஜூஸ் ரொம்ப நல்லா பிடிக்கும். அவங்களுக்கு இதெல்லாம் ஜூஸ் போட்டு குடித்தா ரொம்ப ஜாலியாக குடிச்சிட்டு போயிடுவாங்க. அதில் எஸ்பெஷலி இந்த சம்மர் டைம்லாம் இந்த ஜூஸ் வந்து ரொம்ப நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இளநீ. எங்கள் வீட்டு தோட்டத்தில் உள்ள இளநீ தான். அதை வெட்டி எங்கள் அம்மா இப்போ ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நாங்கள் நல்லா ஜாலியாக இன்றைக்கி என்ஜாய் பண்ணோம். நிறைய இளநீ பறித்தோம். நல்லா ஹீட்டுக்காக நல்லா இளநியை நல்லா குடித்தோம்.
இளநியோட பெனிஃபிட்ஸ்லாம் நான் ஷார்ட்ஸில் கூட நிறைய போட்டு வந்திருப்பேன், அதெல்லாம் கூட நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கோங்க. இளநீ குடித்தா நம்ம டீஹைட்ரேஷன் ப்ராப்ளம்லேருந்து ரொம்பவே தடுக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கருவேப்பிலை. இது எல்லா சமையல்லையும் எப்போவுமே நமக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான விஷயம். ஆனால் நம்ம இப்போ ஆனால் இப்போ எப்போவுமே நம்ம அதை எடுத்து ஒதுக்கி வச்சுருவோம். கேன்சருக்கெல்லாம் ரொம்ப யூ நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க இந்த கருவேப்பிலையை. ஹேருக்குமே ரொம்ப நல்லது. இதை நம்ம ஜூஸ் போட்டு குடித்தா நமக்கு நல்லா முடி வளரும்லாம் சொல்லுவாங்க. பட் அது உண்மையெல்லாம் எனக்கு தெரியாது. நானும் ஆனால் ட்ரை பண்ணியிருக்கேன் நிறைய, பட் ஒர்க் ஆகிருக்கு. ரொம்ப முடி கொட்டாமலாம் இருந்திருக்கு. நம்ம சிட்டி சைட்லலாம் இருந்தால் நமக்கு இந்த கருவேப்பிலையை நம்ம காசு கொடுத்து வாங்க வேண்டியது இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்களா, நம்ம கிராமத்துலலாம் எவ்வளோ அழகாக வீட்டிலேயே மரம் மாதிரி வளர்ந்துருக்குன்ட்டு. இதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மாதுளம்பழம். நிறைய காய் காய்ச்சிருக்கு, நிறைய குட்டி குட்டியாக பூவெல்லாம் வந்திருக்கு பாருங்கள். நம்ம வெளியெல்லாம் காசு கொடுத்து வாங்கினா பயங்கர ரேட்டான பழம் மாதுளம்பழம். ஆனால் எங்கள் வீட்டில் தோட்டத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய பூ வந்திருக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரம்ப இலை. பிரியாணிக்கு முக்கியமான இன்க்ரீடியன்ட் இது. ரொம்பவே நிறைய வளர்ந்துருக்கு பாருங்கள், கொத்து கொத்தாக காய்க்கும். சாரி, வெயிலில் வந்துட்டு இருக்கிறனால வாயை குளறுது. இதில் காயெல்லாம் ஆக்சுவலி வராது. இந்த ரம்ப இலையை நம்ம பறித்து தான் பிரியாணி அப்புறம் சிக்கன் குழம்புக்கெல்லாம் நாங்கள் யூஸ் பண்ணிப்போம். இது நம்ம ஆல்ரெடி பார்த்த சின்ன சின்ன குட்டி ஆரஞ்சு தான். நிறைய நாங்கள் இப்போ ஜூஸ் போட போகிறோம், அதனால் நிறைய பறிச்சுட்ருக்கோம். இதை இப்போ பறிச்சுட்டு போய் நாங்கள் ஜூஸ் போடுவோம். பாருங்கள், இந்த மரத்தில் எவ்வளோ இலையே கூட தெரியலை, ஆனால் எவ்வளோ காய் காய்ச்சிருக்கு பாருங்கள். நார்மலாக நான் எங்கேயுமே இவ்வளோ காய் காய்ச்ச மரத்தை நான் பார்த்ததே இல்லை இந்த மாதிரி குட்டி ஆரஞ்சில். பட் இலை கூட தெரியாது, அவ்வளோ அளவுக்கு இலை தெரியாத அளவுக்கு அவ்வளோ காய் இருக்குது இதில். ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பிச்சிப்பூ. பிச்சி மரம் எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். இது வந்து மழை, நேற்று மழை இருந்திருக்கு. பிச்சி கொடியில் கொஞ்சம் இப்போ பூ கம்மியாக தான் இருக்குது, ஆனாலும் நீள நீளமாக பெருசாக இருக்கும் இந்த பிச்சி கொடி பூ. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மலை ஆரஞ்சு. இதை எங்கள் ஊர்லலாம் பம்பளி மாசுன்னு சொல்லுவாங்க. இப்போதைக்கு இதில் மா நாலஞ்சு காய் தான் இருக்குது. ஆனால் ஆனால் இல்லாட்டி நார்மலாகவே இந்த மரத்தில் நிறைய காய் இருக்கும். பெருசு பெருசாக பெரிய ஆரஞ்சாக இருக்கும். இதில் ரெண்டு மரம் ஒட்டி இருக்குது. இதில் ஒன்று வந்து ரெட் கலரில் இருக்கும், that is pink கலரில் இருக்கும். இன்னொன்று வந்து ஒயிட் கலரில் இருக்கும் உள்ள. இப்போ நம்ம நார்மல் ஆரஞ்சு.